மீட் பண்ணணும் பேசணும் வான்னு சொன்னியே, ஏண்டி பேசாம இருக்க?
உங்க மேல நான் கோவமா இருக்கேன்.
என்ன கோபம் என் மேல?
நீ தான் என் கூட ரொம்ப நாளா பேசாம இருக்கியே.
லூசு, நான் தான் ஏற்கனவே போன்ல எல்லாத்தையும் சொல்லிட்டேனே, இன்னமும் இதே நிலைமையில தான் இருக்கியா?
நீ தான் என்னை பார்த்து ப்ரப்போஸ் பண்ண, அப்புறம் எனக்கும் உன்னை பிடிச்சிருச்சு, லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நடுவில் பேசாம இருந்தியே நீ.
எனக்கு காலேஜ்ல படிக்கிற வேலை நிறைய இருக்கு.
எங்களுக்கு படிக்கிற வேலை இல்லை, கிளிக்கிற வேலை தான் இருக்கா?
ஏண்டி இப்படி பேசுற? என்னை புரிஞ்சுக்க மாட்டியா நீ? அங்கரைக்கு வா, உன்கிட்ட பேசணும்னு சொன்னனே, நானும் மறுபேச்சு சொல்லாம வந்திருக்கேல, என்னைய சொல்லுண்டி.
இப்போ என்னதான் சொல்லுங்கிற?
வீட்லயே ஏகப்பட்ட பிரச்சனை, அம்மாவுக்கும் நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சு.
அப்புறம் தெரிஞ்சிச்சு?
ஃபோன் பேசிட்டு இருந்தேல, அன்னைக்கே அம்மா பின்னாடி இருந்து எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்தாங்க.
அப்படியா?
என்ன அப்படி பண்ற, படிக்கிற வேலையை பாடுறா அப்படின்ட்டு சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் 2-3 நாளா பேசாம இருந்தாங்க.
அச்சோ, இப்படி ஆயிடுச்சே. நான் வேணா நேரில் வந்து ஆன்ட்டிட்ட பேசட்டுமா?
அதெல்லாம் எதுவும் வேணாம், நான் எங்க அம்மாட்ட நான் பேசிக்கிறேன்.
ஏண்டா நேரில் பார்த்து ரெண்டு வார்த்தை நான் பேசிட்டேன்னா அவங்களுக்கு திருப்தியா இருக்கும்ல?
இப்போதைக்கு நீ எதுவுமே பேச வேணாம், பின்னாடி பாத்துக்கலாம்.
ஏன் உங்க அம்மா ரொம்ப கரரா இருப்பாங்களா?
ஆமாண்டி, எங்க அம்மா ரொம்ப கோவக்காரங்க, கோவத்துல டக்குன்னு பேசிடுவாங்க. உன்னை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா டக்குன்னு நீ கோவப்பட்டீங்கன்னா என்ன ஆகுறது? அதனாலதான் அப்புறம் பேசலாம்னு சொன்னேன்.
அம்மா தாண்டா உனக்கு இழுவையா இருக்காங்க. உங்க அப்பா கூட உனக்கு ஓகே சொல்லிட்டாரு.
எங்க அப்பா ஓகே சொல்றதை பத்தி நான் பெருசா நினைக்கல.
அப்புறம் என்னடா?
எங்க அப்பா என் சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டாரு, சரி பையன் ஆசைப்படுறான்ட்டு சரின்ட்டாரு. ஆனா எங்க அம்மா என்னை புரிஞ்சுக்கல சொல்ல வரேன்.
சரி விடு, உங்க அம்மாவும் புரிஞ்சுக்குவாங்க.
வீட்டுல என்ன சொல்றாங்க?
எங்க வீட்டில் யாருக்கும் தெரியாது.
அம்மா தான் இல்ல, அப்பாட்டி ஏதாவது சொல்லிருக்கலாம்ல.
அப்பாடா நான் சொன்னேன், எனக்கு கல்லடி தான்.
உங்க அப்பா தான் உங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு, அப்புறம் ஏன்டி இன்னமும் பயப்படுற அவருக்கு?
அவர் கல்யாணம் பண்ணிட்டாலும் எனக்கு தேவைங்கிறத அப்பா எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கால இது வரைக்கும். எப்படா நான் மறக்க முடியும்? அப்பா ரொம்ப கரரா இருப்பாரு, அதனால தான் யோசிக்கிறேன்.
சரி விடுடி, இப்போதைக்கு சொல்ல வேணாம், பின்னாடி பாத்துக்கலாம். சரி, உன்கிட்ட விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். உனக்கு யாரு பனிமலர்னு பேர் வச்சது?
ஏன்டா கேக்குற?
அந்த பனிமலங்கிற பேரை வச்சுதான் உன்னை லவ் பண்ணேன்.
மனசை நீ பார்க்கல, பேர் உனக்கு பிடிச்சதுனால லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட, அப்படிதானே?
இல்லடி, இது மாதிரி நான் பேரை கேள்விப்பட்டதே இல்லை. மலர்விழின்னு கேள்விப்பட்டிருக்கேன், மலர்கொடின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது பனிமலர் புதுசா இருக்குல்ல, அதான் டிஃப்ரெண்டா இருக்குல்ல, அதான் சொல்றேன்.
அப்ப என்னை உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
ஏ லூசு, எதுக்கு லூசு மாதிரி கேள்வி கேட்கற?
பேர் உனக்கு பிடிச்சிருக்கு அதனால காதலிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு எப்படி இருக்கும்? நான் ஸ்கூல் படிக்கும் போது கூட பரத்னு பேர் கொண்ட ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான். அவன் ரொம்ப கோவக்காரன், எல்லாத்தையும் எடுத்து பேசுவான். ஆனா இப்ப உன் பேர் பரத்னால என்னை உனக்கு பிடிக்காம இருக்குமா சொல்லு?
இப்படி ஏனாதானு கோவப்பட்டு பேசிட்டு இருக்க?
அப்புறம் நீ சொல்ல வரதை பார்த்தா எனக்கு கோவம் தானே வருது.
ஏ கோவக்காரி, கோவத்தை கொஞ்சம் குறைச்சு கொடி. எங்க அம்மாக்கே ரொம்ப கோவம் வரும், நீ இப்படி கோவப்படினா என்ன ஆகுறது? அவ்வளவுதான், வீட்டுல சண்டை தான், பிரளயம் தான் நடக்கும். இப்ப நான் யாருக்குன்னு சப்போர்ட் பண்ணுவேன் சொல்லு? இப்பவே கோவத்தை குறைக்க ஆரம்பிச்சு கொடி.
இப்படி பேசினா கோவம் தான் வரும் எனக்கு.
சரி, இப்போ ரொமான்ஸா பேசட்டுமா?
அப்படி பிச்சு பிச்சு
முகத்தை தான் கொஞ்சம் சிரிச்ச கலையா வேண்டி.
போதுமே.
இதான் நல்லா இருக்கு.
சரி அப்புறம் என்னடா?
இனிமே இதை பத்தி எதுவும் பேச வேணாம், நம்மளை பத்தி பேசலாம்டி.
இப்பயாவது உனக்கு இதை பத்தி பேசணும்னு ஞான உதயம் வந்துச்சே.
சரிடி, இப்போ உனக்காக ஒரு காதல் கவிதை சொல்லட்டுமா?
என்னது காதல் கவிதையா? எனக்காக எழுதுனதா?
மாண்டி, உனக்காக நானே எழுதுனது.
சொல்லு பாப்போம்.
பனிவிடும் மலர்வனம் உன் பார்வை ஒருவனம்.
இந்த கவிதை எனக்காக நீ எழுதுனதா?
அஃப்கோர்ஸ் ஆமாண்டி.
டேய், இது படத்துல வர பாட்டு, கவிதை இல்ல.
என்னடி இப்படி சொல்ற? உனக்காக நான் பாடினது, அதுலயும் பனிமல்லுங்கிற பேர் வருதுல.
இதுக்காக டியூ போட்டு பாடுறியே, இது என்ன நியாயம்? நீயா கவிதை எழுதுறேன்னு சொல்லிட்டு படத்துல பாதை போட்டு என்ன ஏமாத்துறியா நீ?
சரி விரி, உனக்காக பாடின பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லாவே இல்லை, ரொம்ப கேவலமா இருக்கு.
சரி, நான் அப்ப கிளம்புறேன்.
இப்ப கிளம்புறேங்கிற, என்னாச்சு? நான் எதுவுமே சொல்லலையே.
படத்துல ஒரு பாடல் தான், அதை விட்டுரு. உனக்காக நான் பாடினேன்ல, நல்லா இருக்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல, கேவலமா இருக்குன்னு சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்?
சரி விடுடா, இதுக்கே நீ வருத்தப்படுற?
இப்ப நான் பாடின பாட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லு, அப்பதான் நான் நார்மலாகுவேன்.
அப்படியா? சரி சொல்லிட்டா போச்சு. நீ பாடின பாட்டு சூப்பரோ சூப்பர், எனக்காக பாடின மாதிரியே இருந்துச்சு. போதுமா?
ஆ ஓகே.
அப்புறம் என்னடா, இனிமேட்டு கவிதைங்கிற பேர் ஏதாவது வாயை திறந்தா பல்ல உடச்சிருவியாமா?
ஒரு கவிதை சொல்லட்டுமா? ஏன்டி பல்ல உடைச்சிருவேன், வாயை உடைச்சிருவேன், கேவலமா இருக்கு இப்படியே பேசிட்டு இருக்க? நம்மளே பேசி ரொம்ப நாளாகுது, நல்லா ஜாலியா ரொமான்டிக்கா பேசலாமே.
ம், சாருக்கு ரொமான்டிக்கா பேசணுமா?
ஆமா, இங்க வந்து நம்ம பேசிட்டு ஏதாவது கோவப்பட்டுட்டே தான் இருக்கோம். நல்லா ஜாலியா பேசலாம் தான் சொல்றேன்.
என்ன ரொமான்டிக்கா தானே பேசணும்? சரி பேசிட்டா போச்சு.
என்ன பேசலாம்?
உன் பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன, உங்க தாத்தா பாட்டி பேர் என்ன, எல்லாத்தையும் சொல்லு.
ஏண்டி இதான் ரொமான்டிக்கா பேசுறதா?
சும்மா நீ ட்ரோல் பண்ணில, அதுக்காக நானும் பண்ணேன்.
ஏண்டி ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறோம், ஒரு முத்தம் கித்தம் எதுவும் இல்லையா?
அடி பிச்சு பிச்சு, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்லாம், இப்ப கிடையாது.
சும்மா ஒரு ரிஹர்சல் பார்க்கலாம்டி.
ஏய் ஒழுங்கா இருந்துக்கோ, நான் கிளம்பிடுவேம்மா.
ஏண்டி இப்படி பேசுற? என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
அதெல்லாம் இல்லை, எந்த ரிஹர்சலாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான், இப்போ எதுவுமே கிடையாது.
சரி, நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறேன்டி.
என்னது?
ரிஹர்சல் கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்கலான்னு நான் இப்பயே ஸ்டார்ட் பண்ணிடுறேனே.
ஏய் பிச்சு பிச்சுடா, நான் இங்கே உட்காந்துருக்கணுமா எந்திரிச்சு போயிட்டுமா சொல்லு.
ஏன்டி இப்படி பேசுற?
ஆமா, நம்மளே இப்போதான் காலேஜ் படிக்கிறோம், அதுங்காட்டி ரிஹர்சல்னு பேசினா என்ன ஆகுறது? முதல் நல்லா படிக்கணும், அடுத்து நல்லா வேலைக்கு போகணும், அடுத்து வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்ட சொல்லணும், அப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் தான் கசமுசாலாம்.
அதுக்குள்ள நமக்கு வயசாயிரும்டி.
அப்படியே பேசிக்கிட்டு இருந்தா உங்ககிட்ட பழக நிப்பாட்டினேன் பார்த்துக்கோ.
நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா நானும் வேற பொண்ணு கூட போயிருவேன், பாத்துக்கோ.
மொத்தம் தான் வாங்குவாமா, என்னைய தவிர வேற ஏதாவது பொண்ணை பார்க்குறேன்னு தெரிஞ்சுது அவ்வளோதான், கண்ணை நோண்டி விடுவேன்.
அப்ப நீ என் கண்ணு நோண்டினா நான் எப்படி உன்னை பார்ப்பேன்? பாரா, சுற்றி முற்றி யாருமே இல்லை, அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. பொண்ணு வேற பார்க்க அழகா இருக்கு. நம்ம கையில் சிக்கனா எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு. நல்லா தான் இருக்கும். எப்போ நம்மளும் மடக்கி பிடிக்கிறது? நான்லாம் எத்தனை பணம் மடக்கி பிடிச்சு என் ஆசைக்கு இணங்க வச்சிருக்கேன் தெரியுமா? இதெல்லாம் ஜுஜுப்பிடா. அந்த பொண்ணை எப்படியாவது மடக்கி பிடிச்சிடலாமா? எல்லாம் என் கைவசண்டா. ஏதோ சொல்கிற, நானும் நம்புறேன். இப்போ என்னடா பிளான் பண்ணலாம்? ஒன்று சொல்கிறேன், இந்த ஜீன்ஸ்லேயும் டிஷர்ட்லேயும் செமையாக இருக்க.
வந்து அரை மணி நேரம் ஆகுது, இப்போதான் உனக்கு கண்ணு தெரியுதாக்கும்.
மணி நேரம் கழிச்சோ இல்லை ஒரு மணி நேரம் கழிச்சோ எப்படியும் நான் சொல்கிறேன்ல, லைக் பண்ணடி.
சரி ஓகே.
நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்டா, நீ போய் புதரில் போய் ஒளிஞ்சிக்கோ. நான் போய் அவன்கிட்ட ஹெல்ப் கேட்குற மாதிரி பார்க்குறேன். பிடிச்சிட்டு அவன் பையனை அடித்து தள்ளின்னு வச்சுக்கோ, அந்த பொண்ணை நீ தூக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நம்ம ஆசைக்கு இணங்க வச்சுக்கலாம், சரியா? ம் சரிடா, நான் போய் புதரில் ஒளிஞ்சிக்கிறேன். ம் சரி போ. நான் எப்படி இருக்கேன் நீ சொல்லவே இல்லை.
இந்த ஷர்ட்ல நல்லாவே இல்லை நீ.
என்னடி இப்படி சொல்கிற? உனக்காக பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து போட்டு வந்திருக்கேன், நல்லா இல்லைன்னு சொல்கிற? என்னோட ஷர்ட் நல்லா இருக்கா நல்லா இல்லையா சொல்லு. ரொம்ப மோசமாக இருக்கு. பேசலாம் பாரு பேச்ச.
நல்லா தாண்டா இருக்கு, உனக்கு என்ன, நீ பேரழகன் மாதிரி அழகா இருக்க.
யாரு ஆக்டர் சூர்யா மாதிரியா?
ஏதோ நல்லா இருக்குன்னு கேட்டேன் சொன்னேன். அதுக்காக ஆக்டர் சூர்யாவோட உன்னை ஒப்பிட்டு இருக்க. அவர் நேரில் உன்னை பார்த்தாரு அவ்வளோதான், உன்னை பஞ்சு விட்டுருவாரு.
சார் டைம் என்ன ஆகுது? டைம் இப்போ 1 மணி ஆயிடுச்சுனே. சரி, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணி தரீங்களா? தண்ணியா? அதெல்லாம் ஏதோ எடுத்துட்டு வரலனே. பக்கத்துல தான் ஆறு ஓடிட்டு இருக்குல்ல, அதுலயே எடுத்து குடிச்சுக்கோங்க. அது உப்பு தண்ணி எப்படி குடிக்கிறது? தாகத்துக்கு ஏதோ தண்ணி குடிச்சுக்க வேண்டியதான்.
ஏய் பரத்து வாடா, இங்கேருந்து போயிடலாம். அவனை பார்த்தாலே பயமா இருக்கு, முறைக்கிறான் வேற.
நீ எதுவும் பயப்படாதடி, நான் தான் இருக்கேல.
பார்த்தா கொலைக்கார மாதிரி தெரியுதுடா, எனக்கு பயமா இருக்கு.
எந்த சாவாதடி, அதான் நான் இருக்கேல.
இருக்கே இருக்கேன்னு பயந்து ஓட போற, அதான் நடக்க போகுது.
தம்பி. ம் சொல்லுங்கண்ணா. எனக்கு தாகம் ரொம்ப அதிகமாக இருக்கு. உங்க பக்கத்தில் உட்காந்துருக்காங்க ஒரு பொண்ணு, அவங்கள எங்கேயும் கூட அனுப்பிச்சு வைக்கிறீங்களா? என் தாகம் தணிஞ்சிரும்.
பையன் சொன்னேன் இந்த இடத்த விட்டு போயிடலான்னு, நம்பினியா நீ? அவன் எப்பெல்லாம் பேசுறான் பாரு.
ஏய் என்னடா பேசுற? கை கட்டி நிக்கிறேன்னு சாதாரணமா பேசுறேன்னு பாத்தியா? ஒரு அடி விட்டேன்னு வச்சுக்க அவ்வளவுதான், போய் ஆத்துல போய் விழுந்துருவ.
டேய் வேறடா பரத்து, நம்ம வீட்டுக்கு போயிடலாம்டா.
உன்னை ரொம்ப பேசிட்டான், எனக்கு மனசு யாரில் எப்படி இவன் பேசலாம்? ஏண்டா நீயே இழுத்துட்டு வந்த பொண்ணு தானே, எங்க கிட்ட கொஞ்சம் கொடுத்தானா? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா உன் பல்லு கையெல்லாம் உடச்சு போடுவேன் பாத்துக்கோ. நீ அவளை எங்க இருந்து இழுத்துட்டு வந்தியோ, இங்க உட்காந்து ரொமான்ஸ் பண்றீங்களாக்கும்? டேய் மச்சான் இங்க வாடா.
டேய் பரத்து வாடா போயிடலாம், இங்க நிக்க வேணாம்டா.
இருடி, அவனா நானான்னு பாத்துட்டு வரேன். கையில தான்டா உனக்கு சாவு இருக்கு. அதுக்கப்புறம் அவளை இழுத்துட்டு போய் என்னென்ன பண்ற மட்டும் பாரு. வாயில வரைய வச்சுட்டான். பனிமலர் போடி, இங்க இருக்காதடி.
உன்னை விட்டு நான் எப்படிடா போவேன்? உன்னை கூட்டிட்டு போக நான் இங்க போக மாட்டேன்.
சொன்னா கேள்வி போடி. ஏய் மச்சான், அவளை போய் கையங்களமா புடிச்சு இழுத்துட்டு வாடா. இந்த போறேன். ஏய் அவள் கையை தட்ட உடச்சிருவேன் கையை. விட்றா அவளை, கையடுறா. கையை நல்லா இறுக்கி பிடிச்சி அவளை இழுத்துட்டு வா.
கையை விட்றா டேய்.
நல்லா அடுறா அவனை. டேய் என்னடா இப்படி அடி வாங்குற? ஆ காப்பாத்துடா டேய், காப்பாத்துடா. நான் இருக்கும் போதே என் பையனை நீங்க அடிச்சிருவீங்களாடா? சாரிண்ணே, தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சிருங்க. மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை. இனிமே யார்கிட்டயும் வம்பிழுக்க மாட்டோம் நாங்க, எங்களை விட்டுருங்க. போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்டா, சும்மா விடக்கூடாது. இல்லனே போலீஸ்லாம் போவாதீங்க. அது எப்படிடா என் பையனை அடிக்கிறத விட்டாம அந்த பொண்ணையை வேற கடத்துறீங்க? அப்ப போலீஸ்ல விடாம என்னடா பண்ணுவாங்க? அந்த புறம்போக்கு பசங்களை விட்டுருங்க. என்னடா அவனை இப்படி போட்டு அடிச்சிருக்காங்க, வாயில இருந்து ரத்தமா வருதுடா.
நான் அப்பையே சொன்னேன் மாமா, வாங்க போயிடலான்னு சொன்னேன், இவர் தான் கேட்கவே இல்லை.
டேய் மச்சான் வாடா, இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம். அடுத்து இவங்க அடிக்க மாட்டியும் இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும். படுபாவிகளா, இங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டீங்களா? ஏன்டா என் பிள்ளை இப்படி ரத்தம் வர வரைக்கும் அடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன தைரியம் இருக்கும்? இப்பா அவங்களே எஸ்கேப் ஆயிட்டாங்க, அவங்க கிட்ட சண்டை போட்டு எதுவும் இல்லை, வாங்க வீட்டுக்கு போலாம். நீங்க எப்படிப்பா இங்க வந்தீங்க? கம்பெனி விஷயமா கஸ்டமரை மீட் பண்ணலாம் நீங்க வந்தேன். வந்தா உன் சத்தம் இங்க கேக்குது. என்னடா நம்ம பையன் சத்தம் இங்க கேக்குது பார்த்தா இங்க நீ அடி வாங்கிட்டு இருக்க. பார்த்தோன்னே தாங்க முடியல, அதான் அவங்கள போட்டு வெளுத்துட்டேன். இந்த ஆளில்லா நடமாடுறதுக்குலாம் எதுக்குடா வரீங்க சொல்லுங்க? அப்பா
இல்லை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு ரவுடி பசங்கன்னு. நான் போகலான்னு சொன்னேன், இவன் தான் கேட்கவே இல்லை மாமா.
பொண்ணு தான் நீ லவ் பண்ற பொண்ணா? ஆமாப்பா.
நீ மன்னிச்சிடுங்க மாமா.
பரவாயில்லம்மா, கடவுள் இங்க அனுப்பி இருக்கிறதுனால இங்க வந்திருக்கேன். இல்லைன்னா உங்களை யார் காப்பாத்துவா? உங்க அப்பா ஒரு பாக்ஸர், சின்ன வயசுலயே பாக்ஸ்ல நல்லா கத்துக்கிட்டாரு. இப்ப ஏன்டா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
ஆமா மாமா, அதனால நீங்கள் எங்களை காப்பாற்ற முடிஞ்சிச்சு. பரத்தும் எவ்வளவோ அவங்கள அடிக்க பார்த்தா, ஆனால் அவங்க வாயில் அடிச்சு பரத்துக்கு ரத்தம் வந்துருச்சு. நீங்கள் வரலன்னா நாங்கள் என்ன மாமா ஆயிருப்போம்?
இருமா, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனிமே இந்த இடத்துக்குலாம் தனியா வராதீங்க ரெண்டு பேரும்.
ஆ சரி மாமா.
பரத்து வாடா ஆஸ்பத்திரிக்கு போலாம். டேய் நீ ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் பாக்குறேன். முகத்துல ரத்தத்தோடயா பார்க்கணும், இப்படி அடிதடியாவ நம்ம சந்திக்கணும் சொல்லு. அதான் என்னன்னு தெரியலப்பா. உங்க அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா எவ்வளவு கஷ்டப்படுவா. அம்மாவும் உங்களை பாக்கணும்னு சொன்னாங்கப்பா. சொன்னியே வா ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஆ பரத் ஆஸ்பத்திரிக்கு போகலாம், இனிமேல் நம்ம இங்கே இருக்க வேணாம், கிளம்பலாம் வாங்க.
அதான் சொல்லிட்டாங்களே போடா. அம்மாவுக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்ப்பா.
ஆமா, ஆபத்துல இருந்து எங்களை காப்பாத்துனீங்களே, என்னைக்குமே உங்களை மறக்க மாட்டேன் மாமா. பரத்துக்கு தான் அடிபட்டுருச்சு, அதான் தாங்க முடியல. அதுங்காட்டி நீங்க வந்து காப்பாத்திட்டீங்களே, அதுவே போதும் மாமா.